இன்றைக்கு இருக்கிறது இந்த தமிழ் சமூகத்தில். ஒன்று, இந்த தமிழ் சமூகத்தினுடைய மூன்று லட்சம் பேர் முள்ளிவாய்க்காலில் அகதிகளாக்கப்பட்டார்கள். ஒரு லட்சம் பேர் இந்த யாழ்ப்பாணத்திலேயே பத்து வருடங்களுக்கு மேல் அகதிகளாக வாழ்கிறார்கள். ஒன்று லட்சம் இந்த வடகிழக்கு மாகாணத்துடைய முஸ்லீம் தமிழர்கள் அகதிகளாக வாழ்கிறார்கள். இரண்டு லட்சம் தமிழர்கள் இந்தியாவிலே அகதிகளாக இருக்கிறார்கள். மேலத்திய நாடுகளில் இருப்பவர்களை அகதிகள் என்று சொல்ல வேண்டாம், அவர்கள் வரவே மாட்டார்கள். என்னதான் நீங்கள் இங்க சொர்க்கம் தான் வந்தாலும் வரமாட்டார். ஆனால் இங்க சும்மா மூவாயிரம் டாலர் கொடுக்கிற நிலைமை ஒன்று வரும் என்றால், அந்த பொருளாதார அபிவிருத்தி வந்தால் சில விட அது திரும்பி வரக்கூடும். அது இப்போதைக்கு வராது. இந்த அபிவிருத்தியினுடைய போக்கை நாங்கள் எத்தனைதான் துரிதப்படுத்தினாலும், இலங்கையினுடைய அரசியல் தலைவர்கள் எத்தனை மடங்குதான் வேகப்படுத்தினாலும் இன்னும் முப்பது வருஷங்களாவது குறைஞ்சபட்சம் வேணும். அப்படி போனாலும். ஆனால் இந்த மூன்றாம் உலக நாடுகளில் அப்படி ஒரு நாடு அப்படி போவதற்கான வாய்ப்பு மிக குறைவு. இலங்கையினுடைய வேகம் கொஞ்சம் முன்னேறலாம், ஆனால் அவர்கள் வரமாட்டார்கள். அந்த எட்டு லட்சம் பேரையும் நாங்கள் விட்டு விடுவோம். எனவே மிச்சமாக உள்ள இன்னொரு எட்டு லட்சம் பேரினுடைய புனர்வாழ்வு என்பது அவசியமாக உள்ளது. அது இன்றைக்கு பிரதானமான பிரச்சனை, விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. அதோடு சேர்த்து இந்த நாற்பது இல்ல நாற்பத்தி ஏழாம் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்குவோம் நாங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டே தொடங்குவோம், கொஞ்சம் வேண்டாம், இருபத்தி நாலாம் ஆண்டே தொடங்காட்டி. என்றால் முப்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாண யூத் காங்கிரஸ் தன்னுடைய கோரிக்கையை தொடங்க தொடங்கியது. எப்பொழுது சர்வஜன வாக்குரிமை கொடுக்கப்பட்டதோ அப்பொழுதே ஒரு அளவு பிரச்சனை தொடங்குது. அருணாச்சலம் தொடங்குவதிலிருந்து பார்த்து ஒரு அளவு வந்தாலும் முப்பத்தி ஆறாம் ஆண்டு எப்பொழுது தனி சிங்கள மந்திரி சபை அமைக்கப்பட்டதோ அன்றிலிருந்து தமிழர்களின் கோரிக்கை என்று ஒன்று இந்த நாட்டில் தொடங்கியது. ஜி சி பொன்னம்பலம் ஐம்பதுக்கு ஐம்பது என்றார். மலைய தமிழர்களுடைய பத்து லட்சம் பேருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது. தமிழரசு கட்சி சமஷ்டி கோரிக்கையோடு தொடங்கியது. அது பலது சத்தியாகிரகம் அது இதண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டோடு இளைஞர் இயக்கம் வந்து தொடங்கி ஆயுத போராட்டமாகி ஒன்று லட்சம் பேர் செத்து பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் இழந்த அகதிகளாகி அதற்கு பிறகும் ஒரு இந்த தீர்வு வராத ஒரு நிலைமை ஒன்று இருக்கும், அரசியல் தீர்வு. அந்த அரசியல் தீர்வு வருவதற்கு தமிழர்களுடைய அரசியல் இயக்கங்களுக்கு இடையில் மட்டுமல்ல, சமூக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் அனைத்தும் இணைந்த ஒரு ஒற்றுமை, ஒருமைப்பாடு தேவை. வேற்றுமைகளை யாரும் விட வேண்டாம். அந்தந்த கட்சிகள் அப்படியே செயல்படுங்கள். உங்கள் உங்கள் விமர்சனங்களை, மற்றவர்கள் சம்பந்தமான விமர்சனங்களை நீங்கள் தொடர்ந்தும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து, எங்களையும் நீங்கள் சேர்ப்பீங்களோ தெரியாது, எல்லோரும் சேர்ந்து ஒருமுகமாக ஆக குறைஞ்சபட்சமாகவாவது தமிழர்களுக்கு இது வேண்டும் என்று நாங்கள் கேட்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயம் இருக்கு. சில பேர் சொல்லுவீங்க, நோ நோ நோ, அந்த ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கான்ஃபெடரேஷன் தான் நாங்கள் கேட்போம், அதி உயர்ந்தபட்சமான சமஸ்டியாக நாங்கள் கேட்போம். சில பேர் சொல்லுவீங்கன்னா அது எந்த எங்கே இருக்கு, அது அது அதி உயர்ந்தபட்சமானது முந்தி சோவியத் யூனியன்ல இருந்த மாதிரி. ஆனா பெரிய பெரிய பெரியவனோட கூடிய வேண்டாம் பிரச்சனை வரும், பெரியவனோட கூடாத சோவியத் யூனியன் மாதிரி. சில பேர் சில பேர் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா மாதிரி ஒரு சமஸ்டி வேண்டும். இன்னும் சில பேர் இந்தியா மாதிரி சமஸ்டி மாதிரி ஒரு சமஸ்டி வேண்டும். என்ன போன்றவர்கள் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நல்ல முறையாக அமைத்த ஒரு விஷயத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள். ஆனாலும் நானும் சமஸ்டிக்காரன். என்ன சமஸ்டிக்காரன் இன்னும் வரையறுக்கல, ஆனால் சமஸ்டிக்காரன். மாநில சுயாட்சி வேண்டும். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை உடனடியாக அமலாக்கு என்று சொல்லுகின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. ஆக எல்லாத்த பேச்சிலிருந்து என்னது இது? ஆக கீழ்கோடு வந்து பதிமூன்றாவது திருத்த சட்டம், அதிலேயாவது நாங்கள் உடன்படுவோம் முதல். பிறகு அதனோடு திருப்திப்பட்ட ஆட்கள் நீங்கள் நில்லுங்கோ, மற்ற ஆட்கள் மேலதிகமான உரிமைக்காக போராடுவோம். காங்கேயத்துறைக்கு பஸ்ல போகணும் வேண்டாம், எல்லாரும் காங்கேயத்துறை போராட்கள் மட்டும்தான் அந்த பஸ்ல ஏறணும். கொக்கியில போராக்கள் ஏறுங்கோ, கொக்கியில இறங்குங்கோ, நீங்க இறங்கி கொள்ளுங்க, நாங்கள் போறோம் காங்கேயத்துறைக்கு. சுண்ணாத்துல இறங்குறாங்க, திருப்திப்பட்டாக்க சுண்ணாத்துல இறங்கி கொள்ளுங்கோ. அந்த இந்திய மாதிரியான சமஸ்டியாக்கள் சுண்ணா மாதிரி சொல்றேன். அந்த உயர்ந்தபட்சமான சமஸ்டி வரும் வரைக்கும் போகணும், அதாவது காங்கேயந்துறையில போய் மட்டும்தான் இறங்குவோம் இருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம்.
போராட்டம் என்பது மக்களின் வாழ்க்கை. சாதாரணமான வாழ்க்கையே போராட்டம் தானே. போராடாத வாழ்க்கையில் ஒன்று இருக்கா? எல்லாம் சும்மா கிடைக்குமா? ஒன்றும் சும்மா கிடைக்காதே. அதான் நான் முந்தி தொடக்கம் சொல்றேன், அழாத பிள்ளைக்கு அம்மா கூட பால் கொடுக்க மாட்டா. ஒரு பிறந்த குழந்தை தான் தன்னுடைய சொந்த தாயிடமிருந்து பால் வேண்டும் என்று கேட்பதற்கு கூட அது போராட வேண்டும். எங்க பாப்போம், பிள்ளை நல்லா அழாமல் அப்படியே நல்ல வாடி வந்த வாடி சிரிச்சு நிற்கிறோம் பார்ப்போம். எந்த தாயாவது பாட்டி தான் சொல்லுவா, வயிற்று தலை பார்த்து எங்க தெரியல பால் கொடுறியா அம்மாவை இது எந்த சாவத்தை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க முடியல. இது இயற்கை. எனவே போராட்டம் என்பது மனிதனின் இயல்போடு உள்ளது. போராடினபடியால் தான் மிருகமாக இருந்த மனிதன் உயர்ந்த நாகரிகமான மனிதனானான். தடி கொண்டு மிருகங்களை அடித்த மனிதன் இன்றைக்கு வானளாவிய உயர்ந்த கட்டடங்களையும் சந்திர மண்டலத்துக்கு அப்பாலையும் செவ்வாய் கிரகத்துக்கு அப்பாலையும் சூரியனுக்கு அப்பாலையும் போயிருக்கிறான், செலுத்தி இருக்கிறான் விமானங்களை. அவன் தடியோடையே திருப்திப்பட்டிருந்தால் இது ஒன்றும் நடந்திருக்காது. ஆனால் தடியோடையே திருப்திப்பட்டு கொஞ்சம் பேர் நின்றிருப்பாங்க. அந்த சமூகத்தின் மாற்றமும் வளர்ச்சியும் அப்படித்தான். எனவே அதே போல இந்த போராட்டத்திலும் இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் நினைக்கிற குறைந்தபட்சத்தை கூட நாங்கள் அடையவில்லை தானே. எனவே அந்த குறைந்தபட்ச கோட்டுக்காக நாங்கள் ஒன்று சேருவோம். அதற்கு மேலே உள்ள உயர்ந்தபட்ச கோடுகளை நீங்கள் வைத்திருங்கள், உங்களோடு வைத்திருக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. அது ஒன்று, அதற்காக ஐக்கியப்படுவோம். இரண்டாவது, ஆயுதம் தாங்கியவர்கள், ஆயுதம் தாங்காதவர்கள், ஆயுத போராட்டத்தை நம்பியவர்கள், ஆயுத போராட்டத்தை நம்பாதவர்கள் என்றும் ஒரு போராட்டம், ஒரு பிளவுங்களுக்குள் வேண்டாம். ஆயுத போராட்டத்தை நான் பிழை சொல்லவில்லை, ஆனால் எங்களுக்கு சரியா வர இல்லை. அவரவருக்கென்றும் அது ஒன்று பொருந்தோணுமே. எங்களுக்கு அந்த பாரத்தை தூக்கி கொண்டு போனால் அது எங்கட காலில் தான் விழுந்து எங்கட எங்களை தான் நொண்டியாகும். அதை தூக்கி கொண்டு போகும் சக்தியும் ஆற்றலும் புத்தியும் எங்களுக்கு இல்லை, அந்த குணாம்சமும் எங்களுக்கு இல்லை. எங்கள் மத்தியில் யாரும் மீண்டும் ஆயுதத்தை தூக்கினால் அது மீண்டும் எங்களைத்தான் கொல்லும், எங்களைத்தான் இன்னும் நாசமாக்கும், எங்களைத்தான் இன்னும் பின்னும் தள்ளும். எனவே அது வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறையிலே இருந்து வெளியிலே வந்த பிறகு இயல்பானதானே பத்தொன்பது வயசு. அப்பொழுது நாங்கள் வெளியிலே வந்த கொஞ்சம் பேர் இருந்து பொடியங்களில்.